அது எப்படி முடியும்? ஒருத்தன் திருந்தி வாழணும்னு நினைச்சதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா? அது கூடாதுமா. நீங்க எப்படியாவது அந்த அம்மாவோட புருஷனை காப்பாத்தணும்.
மனசு இருக்கு, மார்க்கம் இல்லையே.
ஏன் இல்ல? ஒரு ஏழை பக்தையுடைய மாங்கல்யத்தை காப்பாத்துறதுக்கு சட்டத்தை மீறினாலும் தப்பு இல்லம்மா. இதுக்கு இதுக்கு நான் ஒரு நல்ல வழி சொல்றேன். ஆமாமா, என் வீட்டுக்காரரு அவசரமா பெங்களூருக்கு போறாரு. நாளைக்கு தான் திரும்புவாரு. அவர் இல்லாத நேரத்தை பயன்படுத்தி நான் உங்களை ஜெயிலுக்கு வெளியில கூட்டிட்டு போறேமா.
எப்படி?
வழக்கம் போல வீட்டு வேலைக்காக வார்டன் உங்களை கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போன உடனே யாருக்கும் தெரியாம நான் உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன். அங்க ஆபரேஷன் முடிச்ச உடனே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறேன். ஜெயில இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எங்க வீட்டுல தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. யோசிக்காதீங்கம்மா. கற்பகாம்பாளுடைய பக்தங்கிறது உண்மையானா அந்த பொண்ணோட மாங்கல்யத்தை நீங்க தான் காப்பாத்தணும்.
அம்மா, வீட்டு வேலைக்கு ஆள் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ம், பாத்திரம் எல்லாம் தொலக்கப்பட்டிருக்கேன், போய் வேலையை பாரு.
நான் வரேம்மா.
ம். அம்மா, அம்மா வாங்க. அம்மா, ஹாஸ்பிட்டல்ல முன்கேட் வழியா போனா எல்லாரும் பாத்துருவாங்க. அதனால ஹாஸ்பிட்டல் பின்கேட் வழியா போயிடுங்க. ஆபரேஷன் தியேட்டர்ல உங்களுக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அம்மா, நான் சாயந்தரம் நாலு மணிக்கு இதே இடத்துல வந்து வெயிட் பண்றேன். நீங்க சீக்கிரமா ஆபரேஷன் முடிச்சுட்டு வந்துருங்கம்மா.
வந்து ஒரு ஒரு
இப்படியே கிழிச்சு நார் நாரா தெரு தெருவா அலைய விடுங்க.
ஒரு விஷயங்க.
எல்லா பொம்பளைங்களுக்கும் பெட்ரூமுக்கு வந்தோன்னு விஷயமே ஞாபகத்துக்கு வரும். என்ன சொல்லு?
வந்து எப்ப உயில் எழுத போறீங்க?
முடிவே பண்ணிட்டீங்களா? ஏண்டி இப்ப உயிலுக்கு என்ன அவசரம்?
வந்து இந்த வீட்டை என் பேர்ல எழுதி வச்சீங்கன்னா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
துக்கமா இருக்கும் போதே இவ்வளவு பெருசு இருக்க, சந்தோஷமா இருந்த வெடிச்சிருவ.
ம்
ஏண்டி நீ சொல்லித்தானே அந்த ஐஸ் கம்மியில இருந்து விலகி அந்த கடத்தல் கம்மியில வேலைக்கு சேர்ந்தேன். அங்க சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் இங்க கொண்டாந்தானே கொட்டினேன். அதை வச்சுக்கிட்டு நிம்மதியாரு, உயில் கீழும் உளராத. ஐ, படுத்திருக்க போசே நல்லா இருக்கு பாரு, பெட்ரூம்லயே நீச்சல் அடிக்கிற. இங்க இருந்தோம் மனசு மாதிரி உயில் எழுதினாலும் எழுதிருவான்.
ஃபங்க்ஷன் நல்லா இருந்தது. பெங்களூர்ல வெதர் கூட ரொம்ப நல்லா இருக்கு. இப்பதான் வந்தேன். So see you in the evening. Bye.
Sir sir, அது வந்து சார், டாக்டர் ராஜேஸ்வரிய காணோம் சார்.
என்ன காணுமா?
ஆமா சார், வழக்கம் போல காலையில ஐயா வீட்டுலதான் வீட்டு வேலைக்காக கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். திரும்பி வரவே இல்லை சார்.
வேதா, வேதா! டாக்டர் ராஜேஸ்வரி எங்க? சொல்லு எங்க?
என்ன மன்னிச்சிருங்க, நான் தான் உங்களை யாருக்கும் தெரியாம ஜெயிலுக்கு வெளியே கொண்டு போய் விட்டேன்.
காரணம்
ஒரு பொண்ணோட மாங்கல்யம் காப்பாற்றப்படணுமேங்கிற நல்ல எண்ணத்துலதான். ஆனா ஆனா அவங்க சொன்னபடி திரும்பி வரல. நான் ஹாஸ்பிட்டலையும் போய் கேட்டு பார்த்துட்டேன், அவங்க அங்கேயும் வரலன்னு சொல்லிட்டாங்க.
அப்படின்னா அவங்க தந்திரமா தப்பிச்சிட்டாங்கல்ல?
இருக்காதுங்க, அவங்களுக்கு ஏதோ ஆபத்து ஏற்பட்டிருக்கு.
இன்னும் அவங்கள நம்ப சொல்ற? உன்னுடைய அப்பாவி தனத்தை பயன்படுத்தி பிரமாதமா நாடகம் ஆடிட்டு போயிட்டாங்க. என்னோட டியூட்டில இது வரைக்கும் நான் ஒரு சின்ன தப்பு கூட பண்ணதில்ல. என் சர்வீஸையே கேவலப்படுத்திட்டியே துரோகி, உனக்கு மன்னிப்பே கிடையாது. உனக்கு என்ன தைரியம் டி? ஏய், உனக்கு இந்த தண்டனை போதாதடி. உன்னை ஜெயில அடைச்சி சோறு தண்ணி இல்லாம சித்திரவதை பண்ணாதான் என் ஆத்திரம் தீரும். இனிமே நீ என் மனைவி இல்ல, கைதி. ஆயுள் கைதியை தப்பிக்க வச்சதால இன்னையோட உன் குடும்ப வாழ்க்கை அஸ்தமிச்சு போச்சு.
நிறுத்துங்க.
டாக்டர், நீங்க
எங்கேயும் போகலையே, இங்கதானே இருந்தேன்.
என்ன சொல்றீங்க? என் மனைவி திட்டம் போட்டு உங்களை ஜெயிலுக்கு வெளியே கொண்டு போய் விட்டதா சொன்ன?
பாவம், பழகுன தோஷம். நான் தப்பிச்சு போயிட்டேன்னு நினைச்சு அந்த பழியில இருந்து என்ன காப்பாத்துறதுக்காக தானே அந்த பழியை ஏத்துக்கிட்டாங்க. என்ன மன்னிச்சிடுங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க மனைவி சித்திரவதை அனுபவிக்கிறதுக்கு நான் காரணமாயிட்டேன். அவங்களை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க.
அம்மா நில்லுங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க. இனிமே உங்களை ஜெயிலுக்குள்ள அனுமதிக்க கூடாதுன்னு ஐயாவுடைய உத்தரவு.
நானும் இனிமே இந்த ஜெயிலுக்குள்ள வரப்போறதில்ல. இந்த ஒரு முறை நீங்க அனுமதிச்சுதான் தீரணும். நீங்க யாரு? உண்மையை சொல்லுங்க, நீங்க யாரு?
எல்லாரும் என்னை யாரா நினைச்சிட்டு இருக்காங்களோ அவளேதான் நான்.
போய் நான் ஜெயில விட்டு வெளியே அனுப்பிச்ச டாக்டர் அம்மா வேற, திரும்பி வந்திருக்கிற நீங்க வேற.
எல்லாமே நான் தான். எதுக்கு இந்த மனக்குழப்பம்? வீணா சஞ்சலப்படுத்திக்காத.
இல்ல இல்ல, டாக்டர் அம்மாவுக்கு யாராலையும் ஆபத்து ஏற்பட்டிருக்கு. அத ஊருக்கு தெரியாம மறைக்கிறதுக்காகத்தான் அவங்கள மாதிரியே இருக்கிற நீங்க இங்க அனுப்பப்பட்டிருக்கீங்க. இல்ல?
உன் கேள்விக்கு பதில நீயே புரிஞ்சுக்கிற காலம் வரும். அது வரைக்கும் உனக்கு தேவை மௌனம். அதுவே நீ பதிலடைய சரியான மார்க்கம்.
அம்மா, ஜெயிலரையா வந்துகிட்டே இருக்காரு, தயவு செஞ்சு போயிடுங்க. உங்களை இங்க பார்த்தாருனா எங்களுக்கு ஆபத்து.
ஏன் சிரிக்கிறீங்க?
வில்லன்னா சிரிக்கணுங்க.
டேய், டாக்டர்மா ஏன்டா சிரமப்படுத்துற? கையை அவுத்து விடு.
நான் என்ன தப்பு பண்ணேன்? எதுக்காக என்ன கடத்திட்டு வந்தீங்க?
நீங்க ஒண்ணுமே தப்பு பண்ணல, அதனாலதான் கடத்திட்டே வந்தோம். ஏங்க, ஜெயில கடலை உருண்டையும் களியும் தின்னுட்டு சும்மா இருக்க வேண்டியதானே? நீங்க ஏன் அடுத்தவனுக்கு உதவி பண்ண போனீங்க? அதனாலதான் கடத்திட்டு வந்தோம்.
நீங்க காப்பாத்த நினைச்ச ரத்தனம் எங்களை காட்டி கொடுக்க நினைச்சவன் பத்து நாள்ல செத்து போவான்னு சொந்தக்காரங்க எல்லாருக்கும் தந்தி கொடுத்தாச்சு. எங்கேயோ இருந்து அவனை நீங்க காப்பாத்த வந்தீங்க. நான் விடுவேனா? அதான் உங்களை இங்கே அள்ளிட்டு வந்துட்டேன்.
ஆடு கோழின்னு அத்தனை ஐட்டம் ரெடியா இருக்கு. அரசியல்வாதி மாதிரி எல்லாத்தையும் சாப்பிட்டு விட்டு நிம்மதியா தூங்குங்க. முடிஞ்சா கொட்டாய் விடுங்க. ரத்தனம் செத்துட்டாருன்னு செய்தி வந்துச்சு, உங்களை துக்கம் விசாரிக்க அனுப்பிச்சு வைக்கிறோம்.
இது பெரிய பாவம். ஒரு பொண்ணோட மாங்கல்யத்தை காப்பாத்தி ஆகணும். என்ன போக விடுங்க. ரத்னத்துக்கிட்ட உங்களை காட்டி கொடுக்க வேண்டாம்னு சொல்றேன்.
டாக்டர் அம்மா, ஐடியா ரொம்ப டாப்பு. நீங்களே குடிசையை எரிப்பீங்க, நீங்களே ஃபயர் ஸ்டேஷன் போன் பண்ணுவீங்களோ? டாக்டர் அம்மா, ஊசி குத்துறதை விட்டுவிட்டு எப்ப காது குத்த ஆரம்பிச்சீங்க?
என்ன நம்புங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்.
புண்ணியத்தை பத்தி பேசாதீங்க, அதுக்கெல்லாம் நாங்கள் அந்நியர்கள். பொம்பளை எல்லாம் எங்கிட்ட சிக்கிக்கிட்டா என்ன பாடுபடுத்துவோம் தெரியுமா? டாக்டர் ஆச்சேன்னு மரியாதை கொடுக்கிறேன். டேய் இந்திரஜித், ரூம்ல அடைச்சு வை.
ம்.
டாக்டர் ஐயா,
உங்களுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே எனக்கு புரியலம்மா. டாக்டர் ராஜேஸ்வரி எப்படி வந்து உங்க புருஷனை காப்பாத்திடுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஏமாத்திட்டாங்க. உங்க குங்குமத்தை காப்பாத்துற சக்தி நீங்க கும்பிடுற அந்த கற்பகாம்பாளுக்கு மட்டும்தான் உண்டு.